Hi friends, welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி நம்ம vlogல ஒரு ஹேர் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சீக்ரெட் உங்களுக்கு வந்து நான் சொல்லி தர போகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை நான் சொல்லி நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் முடி எப்போதும் இருக்கிறத விட ரெண்டு மடங்கு உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் வந்து ஈஸியான ஒரு சிம்பிள் ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நிறைய வீடியோஸ் வருது உங்களுக்காக, அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்ன டிப்ஸ் சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னாக்க, முடி வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. இப்போ வந்து நல்ல ஷாம்பு போட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம குளிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தலையெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறமா தலை ரொம்ப வழுவழு வழுவழுன்னு இருக்குமா முடி. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஸ்ட்ரைட்டிங் பண்ணாலும் ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சாலும் முடி வந்து நல்லா ஷைனிங்காக வலுவலு வலுன்னு இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு வந்து வந்து திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம முடி. இப்போ நீங்கள் வந்து அடுத்த நாள் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு கல்யாணம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மொதல் நாள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஷாம்பு போட்டு நல்லா முடியை வாஷ் பண்ணிக்கோங்க. மொதல் நாள் ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சுக்கோங்க, தலையை நல்லா காய வச்சிருங்க. அடுத்த நாள் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அன்னைக்கு காலையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த ஷாம்பு எதுவுமே நீங்கள் தலைக்கு போடாமல் சும்மா வெறும் தண்ணி வந்து தலைக்கு ஊற்றுங்க. சும்மாவே வெறும் தண்ணி தலையை நனைச்சிட்டு நல்லா தலையில் எப்போதும் குளிக்கிற மாதிரி, ஆனால் தலையில் ஷாம்பு போடக்கூடாது, கண்டிஷனர் எதுவுமே நீங்கள் போட வேணாம். சும்மா நீங்கள் தண்ணி ஊற்றி தலையை வந்து நீங்கள் அலசிக்கோங்க. அலசிட்டு நீங்கள் நல்லா ஃபேனில் நல்லா தலையை வந்து காய வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரைட்டிங் பண்ணாலும் சரி பண்ணலன்னாலும் பண்ண, நான் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸ்ட்ரைட்டிங்லாம் நீங்கள் பண்ண வேணாம். ஏன்னா பண்ணாக்கா உங்களுக்கு வந்து முடி வந்து எப்போதும் போல தான் இருக்கும். ஸ்ட்ரைட்டிங் பண்ணாதவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா அன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலைக்கு சும்மா தண்ணி ஊற்றுங்க. சும்மா தண்ணி ஊற்றி நல்லா ஃபேன் கடியில் நல்லா தலையை காய வச்சுட்டு நீ எப்போதும் போல் சிக்கெடுத்து சீவி பாருங்கள். அந்த முடி வந்து நீங்கள் மொதல் நாள் எப்படி ஒரு மடங்கு இருந்துச்சோ அதே முடி அடுத்த நாள் ரெண்டு மடங்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கு நல்லா திக்காக தெரியும், கட்டையாக தெரியும். இது வந்து நான் அடிக்கடி ஃபாலோ பண்ணுற ஒன்று. நாளைக்கு நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னா மொதல் நாள் நான் ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சிருவேன், தலையை நல்லா காய வச்சிருவேன். அதே நான் ஃபங்க்ஷன் போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சும்மா நான் தண்ணி ஊற்றுவேன் தலைக்கு. சும்மா தண்ணி ஊற்றிட்டு நல்லா காய வச்சு துவட்டிட்டு காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு வச்சு சீவும் போது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்கிற பிடி வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும் முடி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உண்மை இல்லைன்னு சொல்லி திட்டாலும் திட்டுங்க, வாங்கிக்கிறேன். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு, நான் அப்படி தான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ரொம்ப நாள் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், இன்றைக்கி தான் எனக்கு சொல்கிறதுக்கு சந்தர்ப்பம் வந்துச்சு, ஞாபகமும் வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.